ஐயோ நிறுத்துங்க. வேலு ஒன்னும் என்ன கூட்டிட்டு போகல. நானே தான் சங்கர் அங்கிள் கார்ல ஏறி வேலு வீட்டுக்கு போனேன்.
ம் இல்ல சார், இவ வேலுக்கு பயந்துட்டு பொய் சொல்றான்னு நினைக்கிறேன். வேலு தான் இவளை கூட்டிட்டு போயிருப்பான்.
இல்ல இல்ல, வேலுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சக்தி கிட்ட சங்கர் அங்கிள் சொல்லிட்டு இருந்தாரு. அதனால எனக்கு வேலுவை பார்க்கணும் போல இருந்துச்சு. சங்கர் அங்கிளுக்கு தெரியாம அவர் கார்ல ஏறி வேலுவை போய் பார்த்தேன். என்னை பார்த்ததும் வேலு ஏன் இங்க வந்தேன்னு சொல்லி என்னை திட்டினாரு. இனிமே இப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவரே வந்து என்னை வீட்டுக்கிட்ட விட்டு போனாரு.
என்ன சார், வேலு என்ன தப்பு பண்ணான்னு இப்படி அடிச்சு வச்சிருக்கீங்க? இப்படி அடிக்கிறதுக்கு யார் சார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? வேலு மேல கை வச்சதுக்கு முதல்ல மன்னிப்பு கேளுங்க சார்.
சேரன், நீங்க அபிகிட்ட விசாரிக்காம போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தது ரொம்ப தப்பு.
சார்
இப்ப பாருங்க, தேவையில்லாம எங்களுக்கு தான் பிரச்சனை.
சார் அபி பயந்துட்டே மாத்தி சொல்றா சார். இவன் தான் அவளை கூட்டிட்டு போயிருக்கணும்.
நீங்க என்கிட்ட காட்டின வீடியோல வேலு அபியை கொண்டு வந்து டிராப் பண்ணிட்டு போற வீடியோ தான் இருந்துச்சு. அபியை வீட்டுல இருந்து கூட்டிட்டு போற மாதிரி வீடியோ எதுவுமே இல்ல. அப்போ அபி சொன்னதானே உண்மையா இருக்கும். அபியே சங்கர் கார்ல தெரியாம ஏறி வேலுவை பார்க்க போயிருக்கா. நீங்க தான் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு வேலு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. முதல்ல ஸ்டேஷனுக்கு வந்து இவர் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்க. வேலு, அபியே நீங்க கூட்டிட்டு போலன்னு சொல்லுது. ஆனா நீங்க தான் அபியை கூட்டிட்டு போனதா எங்ககிட்ட சொன்னீங்க. நீங்களாச்சும் எங்ககிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாம்ல.
எப்படி சார் சொல்லுவாரு? வீட்டுக்கு தெரியாம அபி அவரை பார்க்க வர்றது தெரிஞ்சா இவங்க எல்லாரும் கோவத்தை அபி மேல காட்டுவாங்கன்னு தெரிஞ்சுதான் அந்த உண்மையை அவர் மறைச்சிருக்கார் சார்.
அபி மேல வீட்டுல இருக்கிறவங்களா கோவப்படக்கூடாதா நீங்க பொய் சொன்னீங்களா வேலு?
ஆமா சார்,
உங்களை ஸ்டேஷன்ல வச்சு அவ்வளோ அடி அடிச்சோமே, அப்போவாது உண்மையை சொல்லியிருக்கலாம்ல. நாங்க உங்களை அப்படி அடிச்சிருக்க மாட்டோம்ல.
இந்த வீட்டில் என் மேல பாசமா இருக்கிறது அபி மட்டும்தான். அபிதான் பார்க்க வந்தான்னு உங்ககிட்ட சொன்னா இவங்க எல்லாரும் அவளை திட்டுவாங்க, கஷ்டப்படுத்துவாங்கன்னு தான் நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லலை.
ஒருத்தர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் தப்பு பண்ணியிருக்காரா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க. எந்த தப்பும் செய்யாத வேலுவை அரெஸ்ட் பண்ணி அடிச்சு நாங்க பெரிய தப்பு பண்ணியிருக்கோம். அதனால முதல்ல வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்க. அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாருமே வேலுக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க.
அவங்க யாரும் மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம் சார். அபியை யாரும் திட்டாம இருந்தாலே எனக்கு போதும்.
சாரி வேலு, என்னால தானே போலீஸ் ஒன்னு அடிச்சிருக்காங்க.
நீ எதுக்குமா சாரிலாம் கேட்குற? நீ தான் எந்த தப்பும் பண்ணலையே. இங்க பாரு, இனிமே வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லாம நீ எங்கேயும் போகக்கூடாது, புரிஞ்சுதா?
சரி, ஓகே வேலு.
சக்தி, என் மேல இருக்கிற கோவத்தை அபிகிட்ட காட்டாத. பாவம் அபி ஏதோ என் மேல இருக்கிற பாசத்துல சங்கர் சார் கார்ல ஏறி என்னை பார்க்க வந்துட்டா. தயவு செஞ்சு அபியை திட்டி கஷ்டப்படுத்தாதீங்க.
ஏன்பா சேரா, நீ செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை. வேலு என்ன மூணாவது ஆளா? உன் தங்கச்சியை தொட்டு தாலி கட்டணும்பா. இவர் உங்க வீட்டோட மூத்த மருமகன்பா. இவரோட அண்ணன் குழந்தைய தொடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இங்க இருக்கிற யாருக்கும் உரிமை கிடையாது, புரிஞ்சுதா? வேலு வா, வேலு போலாம்.
அபி பாய்.
பாய் வேலு.
வேலு வண்டியில உட்காருப்பா, நம்ம போலாம்.
ஆ சரிங்க சார்.
கான்ஸ்டபிள்.
ம், இதில் ஒரு கையெழுத்து போடுங்க.
ஏய் அபி, இவ்வளவு பிரச்சனைக்கும் நீ தான் காரணம். எதுக்காக சங்கர் சார் கார்ல ஏறி வேலுவை பார்க்க போன? அவன் கூட பேசக்கூடாது பழகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு நீ வேலுவை போய் பார்த்த? சொல்லு.
சக்தி, வேலு மேல கார் மோதினதால தான் அவருக்கு அடிபட்டு உடம்பு முடியாம போயிடுச்சு. அதனால தான் நான் போய் வேலுவை பார்த்துட்டு வந்தேன். ரவுடிங்கெல்லாம் நம்ம வீட்ல வந்து பிரச்சனை பண்ணப்போ வேலு தானே வந்து காப்பாத்தினாரு. அவரை போய் பார்த்தா என்னவா?
பாத்தீங்களா இந்த வயசுல இவன் என்ன பேச்சு பேசுறான்னு பாத்தீங்களா? உன்ன ஒன்னு போட்டேன்னு வச்சுக்கோ.
டேய் சேரா, அவ குழந்தை, விவரம் தெரியாம பேசுறா. அதுக்காக அடிக்க கை வாங்கிடுவியா? போலீஸ் ஸ்டேஷன்ல வேலு மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நாம தான் யோசிச்சிருக்கணும். சரி சரி, இந்த பேச்சை இதோட விட்டுரு.
மா, எப்படிமா விட முடியும்? அந்த வேலு என்ன அடிச்சிருக்காமா?
வேலு அண்ணன் ஒன்னும் உங்களை தேடி வந்து அடிக்கலையே.
ஆ,
நீங்க கோவத்துல அவர்கிட்ட சண்டை போட்டிருக்கீங்க. அந்த கோவத்துல அண்ணன் கை வாங்கிருச்சு. நீங்களும் இந்த விஷயத்துல கொஞ்சம் பொறுமையாவே இருந்திருக்கலாம்.
ஓ, அப்ப தப்பெல்லாம் ஏன் மேலன்னு சொல்ல வரியா?
அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல அத்தான்.
வேற எப்படி சொல்ற? இங்க பாரு, வேலு உன் அண்ணன்றதெல்லாம் பழைய கதை. இப்ப நாம யாரோ அவன் யாரோ. இனிமே அவனுக்கு வக்காலத்தை வாங்கிட்டு என்கிட்ட எல்லாம் இப்படி எல்லாம் பேசாத. அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
இங்க பாரு அபி, இந்த மாதிரி நீ மறுபடியும் பண்ணன்னு வச்சுக்கோயேன், நாங்க யாரும் உன்கிட்ட பேச மாட்டோம். அவ்வளவுதான் சொல்லிட்டேன், புரிஞ்சுக்கோ.
அபி, வேலு நமக்கு உதவி பண்ணதால அவர் நல்லவர்னு நம்பாத. அவர் நல்லவர் கிடையாது, ரொம்ப கெட்டவர். இனிமே நீ அவர் கூட பேசவே கூடாது.
எல்லாரும் வேலு கூட பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க, அப்படி அவர் என்னதான் தப்பு பண்ணாரு?
அபி, அவர் என்ன தப்பு பண்ணாருன்னு சொன்னா நீ தாங்க மாட்ட. அவ்ளோ பெரிய தப்பு பண்ணிருக்காரு.
அதான் என்ன தப்பு?
அதை இப்ப சொன்னா உனக்கு புரியாதுடா. உனக்கு புரியுற வயசுல அத சொல்றோம். இப்ப நான் சொல்றத கேளு. இனிமே நீ வேலு கிட்ட பேசக்கூடாது, பார்க்க கூடாது. புரியுதா?
ம்.
ம் ம் வா.